டாடி, உங்களை பொறுத்த வரைக்கும் உங்க லைஃப்ல நீங்க யார குவீனா நினைக்கிறீங்க?
என் அம்மாவை தான்.
சோ உங்க அம்மாவை நான் வெட்டிட்டேன்.
ஏய், என்ன பேசுறதுன்னு ஒரு விவஸ்தை இல்ல. வர வர உனக்கு வாய்க்கொழுப்பு ரொம்ப அதிகமாயிடுச்சுடி. ஆட்டமா வேண்டாம், ஒண்ணும் வேண்டாம், எழுந்து போடி உள்ள.
எதுக்கு அவ்வளோ போய் திட்டுற? முதல்ல போனை போய் அட்டன் பண்ணு. ஆடு.
இல்லப்பா வேண்டாம்.
ஏன் ஆடு?
ஹலோ.
நான் சுந்தரம் பேசுகிறேன்.
ஆ சொல்லுங்க சுந்தரம்னு.
ராஜாராமன் அவன் பக்கத்தில் இருக்கானா?
ஆ இங்கதான் இருக்காரு, நிவேதாவோட செஸ் விளையாடிட்டு இருக்காரு. இருங்க கூப்பிடுறேன்.
இல்லை வேணாம்.
என்ன சுந்தரம்னு, என்னாச்சு?
அது
சுந்தரம்னு என்னாச்சு?
அது வந்து நான் சொல்கிறத கேட்டு நீ டென்ஷன் ஆகக்கூடாது.
என்ன என்ன சொல்ல போறீங்க?
அது தயவுசெய்து டென்ஷன் ஆகாதுன்னு சொல்கிறேன்ல, ப்ளீஸ். நான் இப்போ அம்மா வீட்டில் தான் இருக்கேன். நான் சொல்கிறது ராஜாராமனுக்கு தெரிய வேண்டாம்.
என்ன என்னன்னு? அத்தைக்கு ஏதாவதா?
என்னாச்சுன்னு தெரியல, திடீர்னு மயக்கம் போட்டு வந்துட்டாங்கன்னு.
ஐயோ, என்ன சொல்றீங்க சுந்தரம்னு?
யாரனோ? என்னாச்சு?
ஆ இல்ல ஒண்ணும் இல்லைங்க.
கத்தி ஆர்ப்பாட்டம் பண்ணேன்னா அப்புறம் ராஜாராமனுக்கு விஷயம் தெரிஞ்சிடும். அப்புறம் அவனை சமாதானப்படுத்த முடியாது. அம்மாவுக்கு ஒன்றுன்னா அவன் உயிரே விட்டுருவானு. நான் அம்மாவை எங்கள் பக்கத்தில் கேகே ஹாஸ்பிட்டலுக்கு அழைச்சிட்டு போகிறேன். நீ ராஜாராமனை எப்படியாவது ஹாஸ்பிட்டலுக்கு அழைச்சிட்டு வந்துரு.
எப்படி எப்படி சுந்தரம்னு என்னென்ன சொல்லி அழைச்சிட்டு வருது?
எனக்கு ஆக்சிடென்ட் சொல்லி அழைச்சிட்டு வந்துடுறேன்.
என்ன என்ன சுந்தரம்னு எப்படி அப்படி சொல்றது?
பயப்படுற மாதிரி ஒன்றும் இல்லை. டூ வீலரில் போகும்போது சுந்தரனுக்கு ஏதோ ஆக்சிடென்ட்னு சொல்லி அழைச்சிட்டு வந்துருமா. பரவாயில்ல சொல்லுமா, இதை தவிர வேறு வழி இல்லைனு.
சரி சரி,
நான் ஆல்ரெடி ஆம்புலன்ஸுக்கு ஃபோன் பண்ணிட்டேன், இப்போ வந்துடும். அதில் நான் அம்மாவை கூட்டிகிட்டு போயிடுறேன். நீ ராஜாராமன் அங்கே அழைச்சிட்டு வந்துரு.
ஆ சரின்னு.
அந்த ஹார்ஸ் வேணா மூவ் பண்ணு.
யாரு போன்ல?
சுந்தரம்.
சுந்தரமா? ஏன் செல்லுக்கு கூப்பிட்டுக்கலாமே, எதுக்கு லேண்ட்லைனை கூப்பிட்டா? என்ன சொன்னா?
மூவ் பண்ணிட்டியா?
அது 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 வந்து
என்ன அனு,
அது சுந்தரம் எனக்கு ஆக்சிடென்ட் ஆகி,
என்ன சொல்ற?
சுந்தரம் எனக்கு ஆக்சிடென்ட் ஆகி அவருக்கு பெருசா எதுவும் அடிபடலையா?
என்னம்மா சொல்ற?
இங்க கேகே ஹாஸ்பிட்டல்ல தான் இருக்காராம்.
முட்டா பையன், டூ வீலர் ஓட்டாதேன்னு சொன்னா கேட்கவே மாட்டேங்கிறா. வா, என்னாச்சுன்னு போய் பார்த்துட்டு வந்துடலாம்.
சரிங்க, வீட்டை பாத்துக்கடா.
சரிக்கா.
உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும். என்ன மன்னிச்சிடுங்க கார்த்திக்.
உன்னை மன்னிக்கிற அளவுக்கு நான் உன்னை பெரிய பணக்காரன் இல்லை.
உங்களோட நியாயம் எனக்கு புரியுது. இந்த உலகத்துல பணத்தை மட்டும்தான் நான் முக்கியமா நினைச்சேன். பணம் இருக்கிறவங்க தான் இந்த உலகத்துல வாழ தகுதியானவங்கன்னு நினைச்சேன். நான் அந்த அந்தஸ்துக்காக தான் நான் ஒவ்வொரு நிமிஷமும் கனவு கண்டுகிட்டு இருந்தேன் கார்த்திக். கனவு வாழ்க்கைக்கும் நிஜ வாழ்க்கைக்கும் நடுவுல வானுக்கும் பூமிக்குமான தூரம், தரித்திரம் தாண்டவம் மாற்ற பிறந்த வீடு, கையால் ஆகாத அப்பா, கடனை உடனே வாங்கி உப்பு புளிக்கே பத்தாம எப்போ அல்லாடுற அம்மா. எனக்கு கிடைச்ச சந்தோஷம் எல்லாமே இன்ஸ்டால்மெண்ட்ல கிடைச்ச சந்தோஷம்தான்.
ஆமா கார்த்திகேயன், எங்க வீட்டுல இருக்கிற டிவி முதற்கண்டு எல்லாமே இன்ஸ்டால்மெண்ட்ல வாங்கினதுதான். ஒவ்வொரு நாளும் என்னை எழுப்புற அலாரம் என்ன தெரியுமா? வாங்கின பணத்தை எப்ப திருப்பி தர போறீங்கன்னு கேட்டு எவனாவது வீட்டு வாசல் முன்னாடி நின்னு சண்டை போடுற சத்தம் தான். இதுல இருந்தெல்லாம் தப்பிச்சு ஒரு சந்தோஷமான வாழ்க்கை வாழணும்னு ஆசைப்பட்டது தப்பா? காரு, பங்களா, கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வந்து கை கட்டி நிக்கிற வேலைக்காரங்க, எங்க பார்த்தாலும் பணம் பணம், இப்படியெல்லாம் நான் கனவு கண்டது தப்பா? என் பிறந்த வீட்டு வறுமை என் புகுந்த வீட்லயும் இருந்துடக்கூடாதுன்னு ஆசைப்பட்டது தப்பா? அதனாலதான் ராஜாராமனோட பையன் கார்த்திய காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கணும்னு திட்டம் போட்டேன். அதுபடியே எல்லாமே நடந்தது. நீங்க தான் ராஜாராமனோட பையன் நினைச்சேன், லவ் பண்ண. நீங்களும் என் மேல உயிரா இருந்தீங்க. பெரிய மாளிகைக்கு மகாராணி ஆக போறேன்னு ரொம்ப சந்தோஷப்பட்டேன். ஆனா நீங்க ராஜாராமன் பையன் இல்ல, ஒரு கார் மெக்கானிக்குன்னு தெரிய வந்தப்போ நான் அப்படியே நொறுங்கி போயிட்டேன். எனக்கு அது எவ்வளவு ஏமாற்றமா இருந்ததுன்னு என்ன தவிர அது வேற யாராலையும் உணர முடியாது கார்த்திகேயன். அதான் கோவம் வந்து உங்களை அவமானப்படுத்தி அனுப்பிட்டேன். ஆனா இப்போ காதல் பணக்காசுல வரதில்லைன்னு நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். ஒருத்தர் மேல காதல் வர்றதுக்கு காதல் மட்டும்தான் காரணமா இருக்க முடியும், வேற எதுவும் காரணமா இருக்க முடியாது. இப்போ நான் மனசு முழுக்க உங்களை காதலிக்கிறேன், வாழ்க்கை முழுக்க உங்க கூட வாழணும்னு ஆசைப்படுறேன். என் மனசுல இருந்த எல்லாத்தையும் நான் சொல்லிட்டேன் கார்த்திகேயன், என்னை மன்னிப்பீங்களா?
தப்பு நானும் பண்ணியிருக்கேன் செல்வா. உன்னை நம்ப வச்சு ஏமாத்திருக்கேன். ஒரு அழகான பொண்ணு வழியை வந்து சிரிச்சு பேசுனதும் என்னை பத்தின உண்மையை சொல்லி நீ நினைக்கிற கார்த்திக் நான் இல்லைன்னு ஒத்துக்கிற மனப்பக்குவம் எனக்கு இல்லை. நீ நம்பின பணக்கார விஷயத்தை நான் போட்டுக்கிட்டேன். நான் ட்ரையலுக்காக எடுத்துட்டு வந்த விதவிதமான கார்கள் என்னை ஒரு பணக்காரன்னு உன்னை நம்ப வச்சது. அதை நான் பயன்படுத்திக்கிட்டேன். நான் பண்ணது தப்பு தான்.
இப்ப நான் நானா நின்று உங்ககிட்ட கேட்கிறேன். கார்த்திகேயன் 8ஆம் கிளாஸ் ஃபெயில் ஆனவன், சின்னதா ஒரு கேரேஜ் வச்சு கார் ரிப்பேரிங் பண்ணிட்டு இருக்கேன். என் சட்டையிலையும் கையிலையும் கிரீஸ் கரப்பட வேலை பார்க்குற ஒரு மெக்கானிக். இப்போ சொல்லு செல்வா, நீ என்ன காதலிப்பியா? உடனே சொல்ல வேண்டாம், நல்லா யோசனை பண்ணு. என் கையை பிடிக்க உனக்கு சம்மதமான உனக்குள்ள 1000 தடவை கேட்டுப்பாரு. ஏன்னா இந்த கையில பண வாசனை அடிக்காது, கிரீஸ் நாத்தம் தான் அடிக்கும். இதுதான் என் வாழ்க்கை. வா போலாம்.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு கார்த்திகேயன்.
நானும் இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு செல்வா. வா, உன்னை ட்ராப் பண்றேன்.
வேண்டாம் கார்த்திகேயன்,
ஏன்?
இது யாரோ ஒருத்தவங்களோட காரு. இதுல ஏறத்துக்கு எனக்குன்னு உரிமை இருக்கு. கற்பனையில வாழ்ந்துட்டு இருந்த செல்வராணி நிஜத்துக்கு வந்துட்ட. எனக்கு உரிமை இல்லாத விஷயத்துக்கு இனிமே நான் ஆசைப்பட மாட்டேன். யாரோ ஒருத்தவங்களோட கார்ல போறதை விட உங்க கையை பிடிச்சிட்டு நடக்கிறதுல தான் எனக்கு சந்தோஷம். இனிமே யார்கிட்டயும் நான் லிஃப்ட் கேட்க மாட்டேன். நம்ம லைஃபை எப்படி லிஃப்ட் பண்றதுன்னு தான் யோசிக்க போறேன். நான் வரேன்.
ம் செல்வா, thanks.
ம் வரேன்.
எக்ஸ்கியூஸ் மீ, இங்கே சுந்தரன் ஒருத்தர் அடிபட்டு ஆக்சிடென்ட் ஆகி.
சிஸ்டர், கோமதி அம்மாங்கிறவங்க எந்த ரூம்ல இருக்காங்க?
சொல்லுங்க. 10 நிமிஷத்துக்கு முன்னாடி வந்த கேஸ் தானே? போய் ஐசியூல பாருங்க.
ஆ சரி.
சுந்தரம்னு எந்த ஆக்சிடென்ட் கேஸும் இங்க அட்மிட் ஆகலையே சார்.
அப்படியா?
என்னங்க, வாங்க வாங்க.
ஃபோன் வந்தது. டேய் சுந்தர், உனக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னு ஃபோன் வந்ததேடா, என்னாச்சு?
ஆ, அது ஒன்றும் இல்லைடா.
கேக்குறேன்ல, யாருக்கு சொல்லு. என்னானோ எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறா. டேய், யாருக்குடா உடம்பு சரியில்லை?
அது வந்து
கேக்குறேன்ல, சொல்லு, யாரு?
அம்மாவுக்கு தான்டா.
டேய் என்னடா என்னாச்சு சொல்லுடா.
தெரிலடா, திடீர்னு மயக்கம் போட்டு வந்துட்டாங்க. உடனே ஹாஸ்பிட்டலுக்கு அழைச்சிட்டு வந்துட்டேன். உள்ளே டாக்டர் செக் பண்ணிட்டு இருக்காங்க. ஒன்றும் பயப்படாதடா, டென்ஷன் ஆகாத.
மா, டாக்டர், எங்க அம்மாவுக்கு என்னாச்சு?
ப்ளீஸ் பேஷண்ட்டை தொல்லை பண்ணாதீங்க.
என்ன மா, மா, நான் உன் புள்ள வந்திருக்கேம்மா, உனக்கு ஒன்றும் ஆகாதுமா.
அத்தை,
ராஜாராமா, தைரியமா இருடா, அம்மாவுக்கு ஒன்றும் ஆகாது.
அம்மா எனக்காக உழைச்சவங்கடா, அவங்க இப்படி படுத்து நான் பார்த்ததே இல்லை. ஆனா இப்போ மா, அம்மா எந்திரிங்கம்மா.
அத்தை, அத்தை.
டாக்டர், என் அம்மாவுக்கு ஏன் இப்படி, அவங்களுக்கு என்னாச்சு?
ஹார்ட் அட்டாக் வந்திருக்கு. First attack.